yercaud சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளராக வெ.மாறன் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஏற்காடு சட்டப்பேரவை தொகுதிக்கு வரும் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. இதில் வேட்பாளருக்கான நேர்காணல் திமுக தலைவர் karunanidhi தலைமையில் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. ஏராளமானோர் கலந்து கொண்ட நேர்காணலின் முடிவில் v maran வேட்பாளராக திமுக தலைவர் karunanidhi அறிவித்தார்.
yercaud ST தொகுதிக்கான சட்டப்பேரவை இடைத்தேர்தலில்
சரியா இல்லையா?
தோழமை கட்சிகளின் ஆதரவு பெற்ற திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக திரு v maran MPA அவர்கள் போட்டியிடுவார் என்று தலைமை கழக சார்பில் அறிவிக்கப்படுகிறது.
தலைவர் கலைஞர் அவர்களின் ஆட்சியின் அரசின் சாதனைகளை எடுத்து கூறி வாக்கு சேகரித்து வெற்றி பெறுவேன். தோழமை கட்சிகளின் ஆதரவோடு மக்களை சந்தித்து வெற்றி கனி பறிப்போம்.